கோவை மலுமிச்சம்பட்டியில் உள்ள ஸ்ரீ நாகசக்தி தியான பீடத்தில் மாபெரும் 501 சக்தி கலச பூஜை 11ஆம் ஆண்டு விழா. கோவை மலுமிச்சம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ நாகசக்தி தியான பீடத்தில் பூவுலகில் மக்கள் எல்லாம் நலமுடன் வளமுடனும் வாழ உலக நலன் வேண்டி உலகில் அமைதியும் சமாதானமும் நிலவி போர்க்களமற்ற சகாப்தம் உருவாக 11ஆம் ஆண்டு விழா மற்றும் 501 சக்தி கலச பூஜையையும் ஸ்ரீ நாகசக்தி பாபுஜி சுவாமிகள் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் அனைத்து ஜாதி மக்களையும் 501 கலச பூஜையில் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் அரிசி, மாங்கல்ய பொருட்கள் அனைத்தும் வைத்து அனைத்து ஜாதி மக்களும் கருவறைக்குள் சென்று தீர்த்த அபிஷேகம் செய்து மிக பிரம்மாண்டமான கலச பூஜையை உலக நலன் வேண்டி செய்துள்ளார். தொடர்ந்து நடந்த முதல் நல்லிணக்க நிகழ்ச்சியில் பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய பொதுச் செயலாளர் வேலூர் இப்ராஹிமுக்கு மகாத்மா காந்தி விருதும், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் KC திருமாறனுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விருதும், முன்னாள் அமைச்சர் SP வேலுமணிக்கு பேரறிஞர் அண்ணா விருதும், முன்னாள் அமைச்சர் தாமோதரனுக்கு புரட்சித் தலைவர் MGR விருதும், முன்னாள் அமைச்சர் உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணனுக்கு புரட்சித் தலைவர் MGR விருதும், சூலூர் MLA கந்தசாமிக்கு மக்கள் சேவகர் விருதும், பேரூர் நாகராஜுக்கு கர்ம வீரர் காமராஜர் விருதும், நல்லறம் அறக்கட்டளை தலைவர் SP அன்பரசனுக்கு மகாத்மா காந்தி விருதும், சமூக ஆன்மீக பணியாற்றிய பலருக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. விழாவில் மத நல்லிணக்கம் வேண்டி, இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ ஒற்றுமை வேண்டி வேலூர் இப்ராஹிம் நிலவேம்பு சித்தர் பாபுஜி சுவாமிகள், ஃபாதர் ஜோசப் இமானுவேல், KC Thirumaranji ஆகியோர் ஆன்மீக அமைதி ஜோதி ஏற்றினர். இந்நிகழ்வில் கல்கி மகான் மகாலட்சுமி சுவாமிகள், மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள், சிவஸ்ரீ செந்தில் சுவாமிகள், ஜெகநாத ஜியர் சுவாமிகள், சிவசிவ வெள்ளியங்கிரி சுவாமிகள், பைரவர் கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள், கௌதமானந்தபுரி சம்பத் சுவாமிகள், பாலாம்பிகை ஜெயராஜ் சுவாமிகள், பாஸ்கர் அடிகளார், விஸ்வாமித்திர சுவாமிகள், காமாட்சிபுரம் தம்பிரான் சுவாமிகள், பிரபஞ்ச ஆனந்த சுவாமிகள், பல்லடம் கோவை ஆதீனம் சுவாமிகள், ஃபாதர் இமானுவேல் உள்ளிட்ட அருளாளர்கள் சங்கமித்து இளைய பட்டம் பாலரிஷி ஸ்ரீ நாகவிக்னேஷ் சுவாமிகளுக்கு தீர்த்த அபிஷேகம் செய்யப்பட்டு இளைய பட்டம் பட்டாபிஷேகம் நடைபெற்றது. காடீஸ்வரா சுப்பிரமணியன்ஜி, பேரூர் நாகராஜ், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி, டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி, முன்னாள் அமைச்சர் தாமோதரன், முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நாகர் சக்தி பாபுஜி சுவாமிகள் ஆசியுரையில் பாரத பிரதமர் மோடிஜி நல்லாட்சி தொடரவும், உலகம் முழுவதும் உள்ள அனைத்து நாட்டு தலைவர்களும் நல்லாட்சி செய்யவும், உலகத்தில் அருளாட்சி மலரவும் இந்நிகழ்வில் அருளாளர்கள் பிரார்த்தித்து அர்ப்பணித்துக் கொள்வதாக அறிவித்தார். இதுவே இந்நிகழ்வின் சிகரமாக அமைந்தது. தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜனம் மத்திய சங்க தலைவர் மதுரை தங்கராஜ், டாக்டர் பொன்ராஜ் ராஜேந்திரன், கோவில்பட்டி ஆறுமுகம், தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பின் மாநில செயலாளர் ரிக்ரவி மற்றும் மாநில நிர்வாகிகள் Ezhumalai, Varadarajan, Malumichampatti Selvaraj, Prakash, Kamalhaasan, IS Mani, IS Srinivasan, Viswanathan, Thiruparankundram Shanmuganathan, Dindigul Sakthivel, Kodaikanal Sudhakar மற்றும் பல்வேறு ஜாதி அமைப்பினர் கலந்து கொண்டனர். ஏராளமான பெண்கள், தாய்மார்கள், பொதுமக்கள், அன்பர்கள் அர்ப்பணிப்புடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டி அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகளுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு ஒரு அற்புதமான ஜோதியை ஏற்றி ஆன்மீகத்தின் நம்பிக்கை உள்ள இந்த மண்ணில் ஹிந்து பற்று, இஸ்லாமிய நம்பிக்கை, கிறிஸ்துவ நம்பிக்கை என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த ஜோதியை அனைவரும் மதிக்கும் விதமாக ஒரு நல்லிணக்கத்தின் விழாவாக எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு தமிழகம் முழுக்க சென்று சேர வேண்டிய ஒரு அற்புதமான நிகழ்வு. தமிழகத்தை பொறுத்தவரை ஆன்மீகத்தை எதிர்த்து பேசக்கூடியவர்களை புரட்சியாளர்களாக இங்கே பார்க்க முடிகிறது. சமய நம்பிக்கையை, குறிப்பாக இந்து மத நம்பிக்கையை இழிவுபடுத்துகிற ஒரு ஹிந்துவாக இருந்தால் அது ஒரு அற்புதமான புரட்சியாளராக பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை வைத்துக்கொண்டு இந்து மதத்தினுடைய உருவங்களை எல்லாம் அசிங்கமானது, அநாகரிகமானது என்று பேசினால் சிறுபான்மை வாக்குகளை பெற்றுவிடலாம் என்கிற ஒரு அவமானகரமான நிகழ்வும் இன்றைக்கு இந்துக்களுக்கு மத்தியில் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி அரசியலுக்காக அசிங்கங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அற்புதமான ஒரு நிகழ்வில் அனைத்து சமய நம்பிக்கைகளையும் மதிக்கக்கூடிய சனாதன தர்மம் என்றால் என்ன என்பதை நடைமுறையிலே இன்றைக்கு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் அவர்கள் இன்றைக்கு கோயம்புத்தூரில் மட்டுமல்ல தமிழகத்திற்கு முன்னுதாரணத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் நெஞ்சார்ந்து வரவேற்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இன்றைக்கு மதத்தின் பெயரால் நடக்கக்கூடிய சண்டைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் என் மதம் சிறந்த மதம் என்று எப்படி கருதுகிறோமோ அதே போன்று என் சகோதரனின் மதமும் மதிப்பிற்குரிய மதமாக கருதினால் மட்டும்தான் அது முடியும். அதனாலதான் ஒரு வேலூர் இப்ராஹிம் முருகன் ஆலயத்தில் தரிசனம் செய்ய வேண்டும், என் இந்து தொப்புள் குடி உறவுகளை மதிக்க வேண்டும் என்று நினைப்பதும், என் அன்பு சகோதரர் திருமாறன் நான் தரிசனத்தை முடித்துவிட்டு சிக்கந்தர் அவுரியா தர்காவிற்கு சென்று துவாவில் பங்கேற்பேன் என்று சொல்லுவதும் இதைவிட ஒரு நல்லிணக்கத்தை தமிழகத்தில் யாராலும் நிகழ்த்த முடியாது. ஆனா உண்மையில இப்படி பேசக்கூடிய நல்லிணக்கத்தை மக்களுக்கு முன்வைக்கிற எங்களை போன்றவர்களைத்தான் இந்த அரசும் காவல்துறையும் நெருக்கடி கொடுக்கிறது. இந்த நெருக்கடிகளை தாண்டி ஒரு நல்லிணக்கத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய கிறிஸ்துவ மத போதகராக இருக்கக்கூடிய அருமை நண்பர் ஃபாதர் ஜேக்கப் இமானுவேல் அவர்களும் நானும் திருமாறன்ஜி அவர்களும் ஒன்றிணைந்து பாபுஜி அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கிறோம். இந்த ஆன்மீகம் என்பதை தாண்டி அறவழியில் நாம் ஒன்றிணைவதற்கான அற்புதமான விழா இது. சமய நல்லிணக்கத்தை சான்றோர்கள் கூறியிருப்பது பின்பற்ற தகுந்தது என்பதை வாழ்வியலில் நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். அதனால இனி அரசியல் என்று சிறுபான்மை மக்களை பிரிக்க முடியாது. நாங்கள் இந்துக்களோடு இணைந்திருப்போம், ஒன்றிணைந்திருப்போம். இந்துக்களின் உணர்வுகளுக்காக சிறுபான்மை சமூகம் இனி குரல் கொடுக்கும் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக ஆழமாக நான் பதிவு செய்கிறேன். நன்றி.
அண்ணா, இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த மத நல்லிணக்க அந்த நிகழ்வை வச்சிருக்காரு. இவருக்கு பல தரப்புல இருந்து எதிர்ப்புகள் வரும். இதுக்கு என்ன?
அவருக்கு எதிர்ப்பு வரலைன்னா தான் நீங்க ஆச்சரியப்படணும். அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு இந்துன்னா இந்து பெருமக்களை கூப்பிட்டு ஹிந்து மதத்தினுடைய வழிமுறைகளை போற்றி புகழ வேண்டுமே தவிர பிற மதங்களை பெரிய அளவிற்கு மதிக்காமல் செல்ல வேண்டும். அதுதான் இந்த அரசுக்கு தேவை. இஸ்லாமியர் என்றால் இஸ்லாமிய நம்பிக்கையை பெரிய அளவிற்கு பேசணும், பிற நம்பிக்கைகளை அவர்கள் பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையைத்தான் இந்த அரசு எதிர்பார்க்கிறது. ஆனால் அவர் செய்யக்கூடிய காரியம், தான் ஹிந்து என்பதில் பெருமைப்படக்கூடிய அதே வேளையில் தான் எதை நம்புகிறோமோ அந்த நம்பிக்கையில் சிறிதும் பிறழ்ந்து விடாத நேரத்தில் பிற சமயத்தின் நம்பிக்கைகளையும் அரவணைத்து இதுதான் இந்த மண்ணின் வாழ்வியல் முறை என்று எடுத்து காட்டுகிறார் என்றால், அப்ப மீட்டெடுக்கும் பொழுது எல்லா நேரங்களிலும் அந்த பிரச்சனை வரும். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை மீட்டெடுக்கும் பொழுது எப்படி அவர் மீது பல முத்திரைகளையும் பல விமர்சனங்களையும் சொல்லுகிறார்களோ, அதை பொருட்படுத்தாமல் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி இந்த மண்ணின் வளத்தையும் இந்த மண்ணினுடைய ஆன்மீக நம்பிக்கையும் பாதுகாக்கிறாரோ, அதே போன்று இந்த கோவையின் அடையாளமாக ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் மத நல்லிணக்கத்தையும் இந்து மதத்தினுடைய தர்மத்தையும் பேணி பாதுகாக்கிறார். விமர்சனங்களை அவர் கண்டுகொள்ள மாட்டார். வரக்கூடிய காலத்திலும் இதைவிட மிகச் சிறப்பான ஒரு நல்ல நடைமுறைக்கு முன்னுதாரணமாக அவர் திகழ்வார். கோவை குண்டுவெடிப்பு என்பது உண்மையாகவே ஒரு நல்லிணக்கத்திற்கு எதிரான ஒரு போர். ஆனா இந்த ஆட்சி எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது என்றால், பயங்கரவாதத்தை பச்சையாக ஆதரிக்கிற ஒரு அரசாக இந்த திமுக ஆட்சி இருக்கிறது. இங்க எல்லாரும் பாருங்க, திமுகவுடைய எம்எல்ஏ வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் பேசுறாரு. இந்த நாட்டின் ராணுவம் எப்படி மக்களுக்காக நீதியை நிலைநாட்ட போராடி கொண்டிருக்கிறதோ, அப்படி பாரத அரசால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பும் போராடுகிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு இந்திய துணை ராணுவ படை CISF எப்படி பாடுபடுகிறதோ, அப்படி பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பாரத அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்பு பாடுபடுகிறது என்று சொல்கிறார். அவரை கைது செய்யல. ஆனா நல்லிணக்கத்திற்காக முருகப்பெருமானை தரிசித்து விட்டு சிக்கந்தர் அவுலியாவை தரிசிப்பேன் என்று ஒரு இந்துவாக இருக்கிற திருமாறன் அவர்களோ ஒரு இஸ்லாமியனாக இருக்கிற வேலூர் இப்ராஹிமோ சென்றால் எங்கள் மீது கைது என்றால், பயங்கரவாதத்தை பச்சையாக ஆதரிக்கிற திமுக எம்எல்ஏவை கைது செய்யாத காவல்துறை நல்லிணக்கத்திற்காக ஒரு இந்து முஸ்லிம் உறவுகளுக்காக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லும் விதமாக நாங்கள் இணைந்தால் எங்களை கைது செய்கிறது. அப்ப இது என்ன ஆட்சி? இந்த ஆட்சியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இங்கே 58 நபர்கள் இந்த குண்டு வெடிப்புல படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்டதுல 2 இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. அந்த 58 பேர்ல 2 இஸ்லாமியர்களை புறக்கணித்து விட்டு அங்கு நினைவு தூண் எழுப்ப வேண்டும் என்று யாரும் கோரிக்கை வைக்கல. 2 இஸ்லாமியர்களும் தீவிரவாதத்தின் தாக்குதலில் பயங்கரவாதத்துடைய அந்த படுபாதகமான செயல்ல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப தீவிரவாதமும் பயங்கரவாதமும் எந்த மதத்தினர் செய்தாலும் அது எல்லா மதத்தையும் பாதிக்கும், எல்லா மக்களையும் பாதிக்கும். அஜ்மல் கசாப் அன்றைக்கு எல்லை தாண்டி வந்து பயங்கரவாதத்தின் மூலம் துப்பாக்கி ரவைகளால் சுட்டு வீழ்த்திய போது 36 இஸ்லாமியர்களும் அதில் கொல்லப்பட்டார்கள். ஏன்னா பயங்கரவாதத்தினுடைய குண்டுகளுக்கு அது இஸ்லாமியனா இந்துவான்னு தெரியாது. இன்றைக்கும் அந்த கோவையில அப்படி பயங்கரவாதத்தை நிகழ்த்தியவர்களை தூக்கி கொண்டாடும் விதமாக அவருடைய இறப்பு ஊர்வலத்தை ஒரு விழாவை போன்று எடுத்து இன்னும் பயங்கரவாத செயல்களை செய்வதற்கு இந்த அரசு அனுமதிக்கிறது. ஆனால் ஜனநாயக ரீதியாக இந்துக்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள்.
அதே போன்று வங்கதேசத்தில் இந்துக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், இந்து பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்காக குரல் எழுப்புவோம் என்று இஸ்லாமியர்களும் இந்துக்களும் நாங்கள் போராட்ட களத்தில் நின்றால் போராடுவதற்கு தடை செய்து இந்த காவல்துறை கைது செய்கிறது. அப்ப பயங்கரவாதத்தை நிகழ்த்தி 58 உயிர்களை படுகொலை செய்த அந்த ஊர்வலத்தை அனுமதிக்கிற இதே காவல்துறை இந்துக்களின் உயிர்கள் பறிபோகிறது என்பதற்காக ஒரு நல்லிணக்கத்திற்காக நாங்கள் போராட்டத்தை ஜனநாயகத்தின் முறையில் ஏற்பாடு செய்தால் அதை தடுக்கிறது என்றால் இது எந்த அளவிற்கு பயங்கரவாதத்திற்கு ஆறுதல் தருகிற ஆதாயத்தை தேடித்தரக்கூடிய காவல்துறையாக இருக்கிறது, அதை இயக்கக்கூடியவராக தமிழக முதல்வர் இருக்கிறார் என்பதை பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இந்த குற்றச்சாட்டிற்காக கைது செய்தாலும் நான் கவலைப்பட போவதில்லை. பயங்கரவாதத்தை எந்த வடிவத்தில் நீங்கள் கொண்டு வந்தாலும் அது அரசு ஆதரித்தாலும் அதற்கு எதிராக எங்களுடைய குரல் இருக்கும். கோவை மாநகரம் என்பது அமைதியை தேடக்கூடியது. ஆன்மீகத்தின் வழியில் அறவழியில் இந்த மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். சொல்ல போனால் இந்து மக்களின் சகிப்புத்தன்மைதான் இங்கே இஸ்லாமியர்கள் பாதுகாப்போடு வாழ்வதற்கு காரணம். மீண்டும் மீண்டும் கலவரத்தை ஏற்படுத்த அடிப்படைவாத சக்திகள் மிகப்பெரிய அளவிற்கு திட்டமிடுகிறார்கள் என்பது உளவுத்துறைக்கு தெரிந்து கொண்டே பொறுமை காக்காமல் கைது செய்ய வேண்டும். NIA செய்ய வேண்டிய வேலையை தமிழக உளவுத்துறை செய்யாவிட்டால் அது தமிழக காவல்துறைக்கு இழுக்கு என்பதை தமிழக காவல்துறை புரிந்து கொண்டு சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம்.
ஓம் சக்தி. நாளும் கோலம் பொருந்திய திருநாளிலே இன்று மத நல்லிணக்க ஜோதி விழா நிகழ்ச்சிக்கு நாங்கள் இன்றல்ல நேற்றல்ல மத நல்லிணக்க ஜோதி ஏற்படுத்துகிறோம். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மத நல்லிணக்க ஜோதியை வேலு இப்ராஹிம் அவர்களும் இம்மானுவேல் நமது ஜேக்கப் அவர்களும் ஏற்றினோம். அதாவது ஒரு சாமியார் இந்து மதத்துடைய சாமியார், அதில் எந்த விதத்திலையும் நான் மாற்றம் இல்லை. என்னுடைய மதத்தினுடைய எந்த ஒரு கோட்பாடுகளுக்கும் நான் சமரசம் செஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் மற்ற மதங்களை எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவமானப்படுத்தி நாங்கள் நடந்துக்கிறது இல்லை. திருப்பரங்குன்றம் முருகன் மலையில் எங்களுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, அந்த முருகனுடைய மலை ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கும் இடமாக குவளையத்தோர் வழிபடுக்கணும்னு சொல்லிட்டு சங்க காலத்திலிருந்து பாடல்கள் இருக்குது. திருமுருகாற்று படையில் திருப்பரங்குன்ற மலையை பற்றி பேசப்பட்டிருக்குது. அப்பேற்பட்ட இந்த திருப்பரங்குன்ற மலையை இஸ்லாமிய பயங்கரவாதிகள், அடிப்படைவாதிகள் திடீரென்று அதை சிக்கந்தர் மலை என்று சொல்லி ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்த திட்டமிட்டதைத்தான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கின்றது. அதனால தான் இந்த ஜோதி விழா. அன்பே உருவான இயேசு பிரான் என்ன சொல்லியிருக்கார்?
ஒரு கன்னத்தை காமி அடித்தா இன்னொரு கன்னத்தை காமின்னு சொல்கிறார். அவர் சொல்ல என்ன சொல்லியிருக்காரு? ஒரு பகத், இந்த பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ஆடுகளே நீங்கள் மேய்ப்பனை விட்டு விலகாதீர்கள், உங்களை இரத்த களரியாக்குவதற்கு ஓநாய்கள் காத்து கொண்டிருக்கின்றன என்று. இது அர்த்தம் என்ன? இன்னைக்கு இந்து தர்மத்தையும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் கிறிஸ்துவ மார்க்கம் என்று அன்பத்தான் போதிக்கிறது. ஆனால் சில ஓநாய்கள் கலவரத்தை தூண்டி அதில் இரத்தத்தை பார்த்து நம்முடைய மக்களுடைய மனதை கொள்ளையடிப்பதற்காக நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டாங்க. மனசை வந்து எப்படிமா வன்முறைங்கிறத கொடுத்து கொள்ளையடிச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதான் இந்த ஆத்ம ஜோதி விழா. இப்போ எங்கள் மூணை பாகம் என்னாகும்? இந்துக்களுக்கும் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ யார் பிரச்சனை பண்ணுறது? பயங்கரவாதிகள். இந்த பயங்கரவாதிகள் தான் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ அந்த பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய சக்தி இந்த மூன்று மத தலைவர்கிட்ட இருக்குது. எப்படி சொல்கிறோம்? எங்கள் மனசுக்குள்ளார நாங்கள் எங்களுக்கோசரம் வாழ்கிறதில்ல, எங்களுக்கோசரம் வாழ்க்கை வாழ்கிறதில்ல. அதாவது எங்கள் மூணு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் இருக்காது. நாங்கள் எல்லாரும் மக்களுக்காக வாழ்கிறோம், கடவுளுக்காக வாழ்கிறோம். அதனால தான் சொல்கிறேன், இந்த நல்லதொரு நிகழ்வை எல்லா மடாதிபதிகளும் எல்லா பாதிரியார்களும் எல்லா இமான்களும் பின்பற்றினால் இந்த பாரத நாடு சிறப்பாக இருக்கும்னு நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். இன்றைக்கி விழாவுக்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. வேறு ஏதாவது கேள்வி கேட்கணுமா?